ஆண்டவர் நம்மை சில நேரங்களிலே சில காரியங்களை செய்யும்படியாக அனுப்புகிறார், சொல்லுகிறார். அதன்படி செய்யாமல் நாம வேறு விதமாய் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கொந்தளிப்பு காணப்படும். ஆனா அதை தூக்கி போடும் போது, இல்ல அதை சரி செய்யும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அமைதியை கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதத்தில் இருக்கின்ற பல நிகழ்வுகளிலே குழந்தைகளை கவர்ந்த ஒரு நிகழ்வு யோனாவின் கதை. யோனா தாத்தா கதை சொல்லுங்கன்னா எல்லாரும் விருப்பமா மீன் வயிற்றுல மூணு நாள் இருந்தாருன்ற கதையை மனப்பாடமா சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, நான்கே அதிகாரம், ஆனா நான்கு அதிகாரத்திலும் நான்கு எழுப்புதல் நிறைந்த ஜெபங்களாக இருக்கின்றன. அப்படி அவர் ஒரு ஜெப வீரராக இருக்கின்றார், ஒரு விசுவாசியாக இருக்கின்றார், ஒரு பிரசங்கியாக இருக்கின்றார், ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கின்றார். இவரு கர்த்தருடைய சொல்லை கேளாமல் நினிவே பட்டணத்துக்கு செல்லாமல் தர்ஷீசுக்கு செல்லுகிறார். செல்லும் பொழுது கடவுளுடைய திட்டத்திற்கு விரோதமாக செயல்படும் பொழுது, கடவுளுடைய வழியைக்கு வழிக்கு விரோதமாக நாம செல்லும் பொழுது பெரும் காற்று தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட. அங்கே கடல் கொந்தளிக்கிறது, பெரும் காற்று அங்கே அடிக்கின்றது, கப்பல் அப்படியே அலக்கழிக்கப்படுகின்றது, எல்லாம் பயந்து போறாங்க. அப்போ சீட்டு போட்டு பார்க்கும் பொழுது இவருடைய பேர் வருது. ஆஹா, யோனாவின் நிமித்தமாக தான் வருது. இந்த யோனா எங்கடான்னு பார்த்தா கீழே கீழ்த்தட்டிலே படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார். அப்போ எழுப்பி அந்த கேப்டன் கேட்கிறாரு, ஏன்பா நீ என்ன பண்ணுற, நீ யார் என்று கேட்கும்போது அவர் சொல்லுகிற பதில பாருங்க. நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியும் படைத்திருக்கின்ற சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி பக்தி உள்ளவன் என்றான் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஆனா பக்தி உள்ளவன், a faithful servant is now going wayward. சில நேரங்கள்ல அப்படி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நமக்கும் கூட ஏற்படும். நம்ம நம்முடைய வாழ்க்கையில அப்படியே அலக்கழிப்பு, கொந்தளிப்பு இருக்கும் பிரியமானவர்களே. அப்போ என்னடா செய்யணும் அப்படின்னு யோனாவை பார்த்து கேட்கும் போது அவர் சொல்றாரு, என்னை தூக்கி கடல்ல போட்டுருங்க, என்னை தூக்கி சாகடிச்சிட்டீங்கன்னா நீங்கெல்லாம் நிம்மதியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுகிறார். அவங்க உடனே தூக்கி போடலைங்க, அவங்க ஒரு ஜெபம் பண்றாங்க. யாரு? கர்த்தருக்கு பயப்படுகிற யோனா ஜெபிக்கல. அங்க அந்த கப்பலிலே இருந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து யோனா முதலாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, இந்த மனுஷனுடைய ஜீவனின் நிமித்தம் எங்களை அழித்து போடாதேயும், குற்றமில்லாத இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்தாதேயும், தேவரீர் கர்த்தர் உமக்கு சித்தமாய் இருக்கிறபடி என்று சொல்லி.
யோனாவை தூக்கி அவர்கள் போட்டு விட்டார்கள். போட்டதுமே என்ன நடந்ததுன்னா, கடல் அப்படியே அமைதியாயிற்று, கொந்தளிப்பு அப்படியே அமைதியாயிற்று. சில காரியங்கள்ல ஆண்டவர் வேண்டான்னு நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து போடுன்னு சொல்றாரு பாருங்களேன். அதை நாம வச்சிருக்கிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே கொந்தளிப்பு இருக்கத்தான் செய்யும். அதை தூக்கி போடுங்க, அப்படியே அமைதி வந்தது. அதற்கு பிறகு எழுப்புதல் வருகிறது பாருங்க. பதினாறாவது வசனத்துல, அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்கள். அதுதான் எழுப்புதல். பயந்தார்கள், பணிந்தார்கள், பொருத்தனை பண்ணினார்கள். அது மாத்திரமில்ல, அவங்க கர்த்தர் யோனாவை முடிக்க வேணும்னா அன்னைக்கே முடிச்சிருப்பார். நம்முடைய தேவன் கோபத்தின் தேவன் அல்ல, நீதியை சரி கட்டுகின்றவர் தான். ஆனால் நம்மை மன்னிக்கின்ற தேவனாயிருக்கிறார். அங்க ஒரு மீனை ஆயத்தப்படுத்தி அந்த மீன் வயிற்றுக்குள்ளாக முழுங்க ஆண்டவர் கிருபை பாராட்டினார், யோனாவை காப்பாற்றுகிறார். ஆண்டவர் இன்றைக்கு இந்த ஜெபம் ஜெயம் என்கின்ற காரியத்திலே நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடம், ஆண்டவர் நம்மை சில நேரங்களிலே சில காரியங்களை செய்யும்படியாக அனுப்புகிறார், சொல்லுகிறார். அதன்படி செய்யாமல் நாம வேறு விதமாய் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த கொந்தளிப்பு காணப்படும். ஆனா அதை தூக்கி போடும் போது, இல்ல அதை சரி செய்யும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அமைதியை கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய வாழ்க்கையிலே அமைதி இல்லாமல் கொந்தளிப்பு இருக்கின்றது கர்த்தாவே. அந்த கொந்தளிப்பு எந்த ஒரு காரணத்தினாலே கொந்தளிப்பு என்பதை எங்களுக்கு காட்டும். அதை விட்டுவிட, அதை தூக்கி எறிய கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.